சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று ஆகும். இந்நூல் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. இதில் புகார்க் காண்டம், மதுரைக் காண்டம், வஞ்சிக் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் முப்பது காதைகளும் இடம்பெற்றுள்ளன. வஞ்சிக் காண்டத்தில் குன்றக் குரவை, காட்சிக் காதை, கால்கோள் காதை, நீப்படைக் காதை, நடுகல் காதை, வாழ்த்துக் காதை, வரம் தரு காதை என ஏழு காதைகள் அமைந்துள்ளன. இவற்றுள் முதலாவது காதையான குன்றக் குரவையைப் பற்றி நாம் காண்போம். திருச்செங்குன்றினைச் சேர்ந்த கண்ணகி மலர்கள் நிறைந்த ஒரு வேங்கை மரத்தின் அடியில் சென்று நின்றனள். மதுரை மா தெய்வம் கூறியதைப் போலவே கோவலன் இறந்த பிறகு பதினான்கு நாட்கள் கழிந்திருந்தன. வானத்திலிருந்து வந்த தேவர்களுடன் கோவலன் வர, அவனுடன் கண்ணகியும் விமானத்தில் ஏறி வானகம் நோக்கிச் சென்றாள். அக்காட்சியைக் கண்ட குறவர் குடியினர் அவளை தன் குல தெய்வமாகவே எண்ணி வழிபட்டு பணிந்து போற்றினர். இந்த செய்திகள் குன்றக் குரவை காதையில் இடம்பெற்றுள்ளன. குருவி ஓப்பியும் கிளி கடிந்தும் குன்றத்துச் சென்று வைகி அருவி ஆடியும் சுனை குடைந்தும் அளவுற்று வருவேம் முன் மலை வேங்கை நறு நிழலின் வள்ளி போல்வீர் மனம் நடுங்க முலை இழந்து வருந்து நின்றீர் யாவீரோ என. அதாவது மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய குறவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அருவியில் நீராடிவிட்டு கிளிகளையும் குருவிகளையும் தினைப்புனத்தில் காத்து திரும்பிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கண்ணகியை கண்டு, இந்த வேங்கை மரத்தின் அடியிலே அடியில் முருகப்பெருமானின் மனைவியான வள்ளியை போன்று தங்கியிருக்கக்கூடிய நீங்கள் யார் என்று கண்ணகியை கண்டு வினவுகின்றார்கள். அதனை கேட்ட கண்ணகி, முனியாதே மண மதுரையோடு அரசு கேடுற வல்வினை வந்து உறுத்த காலை கணவனை அங்கு இழந்து போந்து கடுவினையேன் யான் என்றாள். அதாவது மதுரை மாநகரத்தில் நிகழ்ந்த நிகழ்வு நிகழ்வுகளை பற்றியெல்லாம் கண்ணகி அந்த குறவர்களுக்கு சுருக்கமாக கூறுகிறாள். மதுரை மாநகருக்கு என் கணவனோடு வந்து அங்கு பாண்டியன் நெடுஞ்செழியன் வீழ்ந்துபட கணவனையும் இழந்து இங்கு தன்னந்தனியாக நான் என் தீவினையின் பொருட்டு வந்து நிற்கிறேன் என்று அந்த குறவர்களை பார்த்து மனம் வருந்தியவளாக கண்ணகி கூறுகின்றாள்.
அந்த நேரத்தில் என்றலும் இறைஞ்சி அஞ்சி இணை வளை கை எதிர்கூப்பி நின்ற எல்லையுள் வானவரும் நெடுமாரி மலர் பொழிந்து குன்றவரும் கண்டு நிற்ப கொழுநனொடு கொண்டு போயினார் இவள் போலும் நம் குலக்கோர் இருந் தெய்வம் இல்லை ஆதலின். அப்பொழுது அங்கே இருந் இருக்கக்கூடிய குறவர்கள் எல்லாம் இவளைப் போல நமக்கு ஒரு குலதெய்வம் இல்லை என்று கண்ணகியை வணங்கி நின்றனர். அதே நேரத்தில் வானத்திலிருந்து வந்த ஊர்தியில் இருந்த தேவர்களெல்லாம் கண்ணகியின் மீது மலர்களை மாரி பொழிய கண்ணகி அந்த வான் ஊர்தியில் ஏறி தேவ உலகம் சென்றாள். இதனை அங்கிருந்த குறவர்கள் கண்டு வியந்து நின்றனர். அதை கண்ட குறவர்கள் இத்தகைய ஒரு பெண்ணை நாம் நாம் நம் குலதெய்வமாக எண்ணி வணங்க வேண்டும் என்று சிறுகுடியீரே சிறுகுடியீரே தெய்வம் கொள்மின் சிறுகுடியீரே நிறம் கிளர் அருவி பறம்பின் தாழ்வரை நறுஞ்சினை வேங்கை நன்னிழல் கீழோர் தெய்வம் கொள்மின் சிறுகுடியீரே தொண்டகம் தொடுமின் சிறுபறை தொடுமின் கோடுவாய் வைமின் கொடுமணி இயக்குமின் குறிஞ்சி பாடுமின் நறும்புகை எடுமின் பூப்பலி செய்மின் காப்புக்கடை காப்புக்கடை நறுமின் பரவலும் பரவுமின் விரவுமலர் தூவுமின் ஒரு முலை இழந்த நங்கைக்குப் பெருமலை துஞ்சாது வளம் சுரக்க எனவே என்று அங்கு இருக்கக்கூடிய குறவர்கள் எல்லோரும் அங்கே இருந்த குறப்பெண்களை ஆண்களை அனைவரும் அனைவரையும் அழைத்து குறிஞ்சிப்பண் பாடுங்கள், நறும் புகையினை எடுத்து வாருங்கள், பூப்பலி செய்யுங்கள், காப்பு கடை நிறுத்துங்கள், போற்றுதல் செய்யுங்கள், பல வகையான மலர்களை தூவி கண்ணகியை வழிபடுங்கள், ஒரு முலையினை இழந்தவனான நங்கைக்கு இவை யாவும் விரைந்து செய்யுங்கள், இப்பெரிய மலை நாடானது ஓயாது வளம் சுரக்க அருள்வாய் தாயே என்று அந்த பெண்ணை வணங்குங்கள் என்று கூறி அங்கு இருந்த குறப்பெண்கள் அனைவரும் கண்ணகியை தெய்வமாக எண்ணி வணங்கி வழிபட்டனர். ஆங்கொன்று காணாய் அணியிழாய் ஈங்கிது காண் அஞ்சனப் பூழி அரிதாரத் திண்டியல் சிந்து சிந்தூரச் சுண்ணம் செறியாய்தூய் தேங்கமழ்ந்து இந்திர வில்லின் எழில் கொண்டு இழுமென்று வந்தீங்கு இழியும் மலையருவி ஆடுதுமே.
அஞ்சலோம்பு என்று நலன் உண்டு நல்காதான் மஞ்சுசூழ் சோலை மலை அருவி ஆடுதுமே. கண்ணகியை வணங்கிய பின் அங்கிருந்த குறப்பெண் ஒருத்தி தன் தோழியிடம் நாம் இருவரும் சென்று நீராடலாம், மலையிலிருந்து வீழும் அருவியில் நீராடி மகிழலாம் என்று அழைக்கின்றாள். தோழி ஆடுதுமே தோழி அஞ்சலோம்பு என் என்று நலன் நல்காதான். தலைவி சொல்கிறாள், தோழி, அந்த குறிஞ்சி நிலத் தலைவனானவன் நீ அஞ்சாதே, உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று கூறி என் நலனை உண்டு எனக்கு அருள் செய்யாமல் போய்விட்டான். அத்தகைய குறிஞ்சி தலைவனான குறிஞ்சி நிலத்திலிருந்து மலை போல அருவியானது கொட்டுகின்றது. அந்த அருவியிலே நாம் சென்று நீராடி மகிழலாம் வா என்று அழைக்கின்றாள். அவர்கள் நீராடி கொண்டிருக்கும் போது தலைவனை எண்ணி அவள் பலவாறு புலம்புகின்றாள். ஈன்று ஒன்று காணேம் புலத்தல் அவர் மலை கல் தீண்டி வந்த புதுப்புனல் கல் தீண்டி வந்த புதுப்புனல் மற்றையார் உற்று ஆடின் நோம் தோழி நெஞ்சன்றே. அந்த தலைவி சொல்கிறாள், அந்த குறத்தி பெண், தோழி, இந்த குறிஞ்சி நிலத்திலிருந்து பாயும் புது புனலில் மற்றவர்களும் நீராடுவதைக் கண்டு என் மனமானது நோகுகின்றது. அந்த தலைவனது மலையிலிருந்து வரக்கூடிய புது புனலில் நான் மட்டுமே நீராட வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் அனைவரும் நீராடுவதைக் கண்டு என் மனமானது நோகுகின்றது என்று புலம்புகின்றாள். எண்ணொன்றும் காணேம் புலத்தல் அவர் மலை பொன் ஆடி வந்த புது புன புனல் பொன் ஆடி வந்த புது புனல் மற்றையார் முன் ஆடி நோம் தோழி நெஞ்சன்றே. அது மட்டுமல்லாது அந்த தலைவனது மலை நாட்டிலிருந்து வரக்கூடிய பூக்களிலிருந்த மகரந்தத்தையெல்லாம் கொண்டு அருவியாக வரக்கூடிய அந்த நீர் நீரில் தோழி எனக்கு முன்பாகவே மற்றவர்களும் சென்று நீராடுவதைக் கண்டு என் மனம் நோகுகின்றது என்று வருந்துகின்றாள். யாதொன்றும் காணேம் புலத்தல் அவர் மலை போதாடி வந்த புதுப்புனல் போதாடி வந்த புதுப்புனல் மற்றையர் மீதாடி நோம் தோழி நெஞ்சன்றே.
பலவிதமான போதுகளில் நுழைந்து வரக்கூடிய அந்த மலை அருவியில் மற்றவர்கள் நீராடுவதைக் கண்டு என் மனமானது நோகுகின்றது தோழி என்று அவள் புலம்புகின்றாள். இப்படியெல்லாம் அந்த குறப்பெண்கள் அருவி நீரில் நீராடிவிட்டு குரவை என்ற கூத்தை ஆடி மகிழ்கின்றார்கள். உரையினி மாதராய் உன்கண் சிவப்ப புரை தீர் புனல் குடைந்து ஆடின் நோ நோமாயின் உரவுநீர் மாக்கொன்ற வேல் ஏந்தி ஏத்தி குரவை தொடுத்து ஒன்று பாடுகம் வா தோழி. தோழி தலைவியை அழைக்கிறாள். உன் கண்கள் சிவக்க இந்த புதிய புனலில் நீரா நீராடும் பொழுது உனக்கு மனது நோகுமாயின் தோழி நீ வா, நாம் சென்று முருகப்பெருமானை வாழ்த்தி குரவை கூத்து பாடி ஆடி மகிழ்வோம் என்று அழைக்கின்றாள். அதாவது மாமரமாய் நின்ற அரக்கனை கொன்று வீழ்த்திய முருகப்பெருமானுடைய வேலின் சிறப்பை நாம் பாடுவோம் அட வா தோழி என்று அந்த குறப்பெண் அழைக்கின்றாள். குறப்பெண்கள் அனைவரும் சேர்ந்து முருகப்பெருமானின் புகழை பாடி ஆடுகின்றனர். சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் கை வேல் அன்றே. பாரிரும் பவ்வத்தின் உள்புக்கு பண்டொரு நாள் சூர் மாதடித்த சுடர் இளைய வெல்வேலே. அதாவது முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த கதையை இங்கு அந்த குறப்பெண்கள் குரவை பாடி ஆடுகின்றார்கள். திருச்செந்தூர், திருச்செங்கோடு, திருவெண்குன்றம், திருவேரகம் என்ற இந்த தலங்களையெல்லாம் விட்டு எந்த நாளும் பிரியாத முருகப்பெருமான் முன்பொரு காலத்தில் கடலின் நடுவே சூரபத்மன் மாமரமாக நின்ற பொழுது அவனை இரண்டாக வீழ்த்தி தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டியவன். அந்த வெற்றிக்கு துணையாக அவன் கையில் இருந்த வேலே உதவியது என்று முருகனின் வேலின் புகழை பாடி குறப்பெண்கள் குரவை கூத்து ஆடுகின்றார்கள். அணிமுகங்கள் ஓர் ஆறும் ஈர் ஆறு கையும் இணையின்றி தான் உடையான் ஏந்திய வேல் அன்றே. பிணிமுகமேல் கொண்டு அவுணர் பீடமழியும் வண்ணம் மணி விசும்பில் கோன் ஏத்த மாறட்ட வெல்வேலே. ஆறு முகமும் ஈராறு பன்னிரண்டு கைகளும் கொண்ட இணையில்லாத முருகப்பெருமான் தன்னுடைய கையில் ஏந்திய வேலால் அவுணர்கள் அழியுமாறு அவர்களை வீழ்த்தி பகையை அழித்து வெற்றியை கொண்டவன். அவனுடைய கை வேலை நாம் பாடுவோம் என்று கூறி அந்த குறப்பெண்கள் குரவை கூத்து ஆடி மகிழ்கின்றார்கள். சரவணப் பூதம் பள்ளியறை தாய்மார் அறுவர் திருமுலைப்பால் உண்டான் திருக்கை வேல் அன்றே. வரும் திகிரி கோல அவுணர் மார்பம் பிளந்து குருகு பெயர் குன்றம் கொன்ற நெடுவேலே. சரவணப் பொய்கையில் ஆ தாமரை மலரில் அவதரித்தவன் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன். அப்படி வளர்ந்த முருகப்பெருமான் தன் கையில் உள்ள வேலை கொண்டு மலை போன்ற அரக்கர்களின் மார்பை பிளந்து கொன்று அழித்தவன். அவனுடைய கைவேலை நாம் பாடுவோம் என்று அந்த குறப்பெண்கள் குரவை கூத்து ஆடி மகிழ்கின்றார்கள். இறைவளை நல்லாய் இது நகையாகின்றே கரிவளர் தண் சிலம்பம் செய்த நோய் தீர் தீர்க்க அறியாள் மற்று அன்னை அலர் கடம்பன் என்றே வெறியாடல் தான் விரும்பி வேலன் வருக என்றாள். அந்த குரவை கூத்தின் நடுவே ஒரு குறப்பெண் தனக்கு நேர்ந்த வெறியாடல் பற்றி, நேரவிருக்கின்ற வெறியாடல் பற்றி கூறுகின்றாள். தன்னுடைய தாய் கரி வளர் தன் சிலம்பன், குறிஞ்சி நிலத்தில் மிளகானது அதிகம் விளையும். அத்தகைய மிளகு விளையக்கூடிய குளுமையான அந்த குறிஞ்சி நில தலைவனால் தான் தனக்கு நோய் ஏற்பட்டது என்பதை அறியாத என் அன்னை எனக்கு வெறியாடல் நிகழ்விக்க வேலனை வருக என்று அழைத்திருக்கின்றாள். இதனை நினைத்தால் சிரிப்பாக இருக்கின்றது என்று கூறுகின்றாள். ஆய்வளை நல்லாய் இது நகையாகின்றே மாமலை வெற்பன் நோய் தீர்க்க வரும் வேலன் வருமாயின் வேலன் மடவன் அவன் குருகு பெயர் குன்றம் கொன்றான் மடவன். அவள் மேலும் சொல்கின்றாள், என்னுடைய நோயை போக்குவதற்காக வேலன் வெறியாட்டுவிக்க வந்தால் அந்த வேலனும் மடையன், அவன் வருவானே என்றால் அவன் வணங்கக்கூடிய அரக்கர்களை அழித்த முருகப்பெருமான் மடமையுடையவன் என்று கூறுகின்றார். செறிவளைக்கை நல்லாய் இது நகையாகின்றே வெறி கமல் வெற்பன் நோய் தீர்க்க வரு வேலன் வேலன் மடவன் அவனினும் தான் மடவன் ஆலமர் செல்வன் புதல்வன் வருமாயின். அது மட்டுமல்லாமல் மலம் கமலக்கூடிய குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனான அந்த குறவனால் தான் எனக்கு நோய் வந்தது என்பதை அறியாமல் எனக்கு வெறியாட்டுவிப்பதற்காக வேலன் வந்தால் அந்த வேலனும் ஒரு மட மடையன், சிவபெருமானினுடைய புதல்வன் வந்தால் அந்த புதல்வனும் ஒரு மடையன் என்று கூறுகின்றாள்.
இதிலிருந்து அந்த குறப்பெண் தனக்கு எந்த விதமான நோயும் ஏற்படவில்லை, தன் நோய்க்கு காரணம் காதல்தான், அந்த காதல் நோயை ஏற்படுத்தியவன் குறிஞ்சி நில தலைவன் என்பதை தன் தோழியிடம் எடுத்து கூறுகின்றாள். வேலனார் வந்து வெறியாடும் வெங்கலத்து நீலப் பறவைமேல் நேரிழை தன்னோடும் ஆலமர்ச் செல்வன் புதல்வன் வரும் வந்தால் மால்வரை வெற்பன் மண வணி வேண்டுதுமே. கயிலைநம் மலையிறை மகனை நின் மதிநுதல் மயிலியல் மடவரால் மலையவர்தம் மகளார் செயலெம் மார்புறை திருவடி தொழுதேம் அயல் மணம் ஒழி அருள் அவர் மனம் எனவே. மலைமகள் மகனை நின் மதி நுதல் மடவர் குல மலை உறைதரு குறவர்தம் மகளார் நிலை உயர் கடவுள் நின் இணையடி தொழுதோம். பலரறி மணம் அவர் படுகுவர் எனவே. குறமகள் அவள் எம் குலமகள் அவளொடும் அறுமுக ஒருவ நின் அடியைத் தொழுதேம். துறைமிசை நினதிரு திருவடியைத் தொடுநர் பெறுகநல் மணம் விடும் பிழை மணம் எனவே. இப்போ அந்த குறப்பெண் கூறுகிறார், ஒப்பற்றவனாகிய ஆறுமுகன் ஆறுமுகப் பெருமான் முருகப்பெருமான் இந்த மலை மீது பவனி வந்தால் முருகப்பெருமானை நான் விரும்பக்கூடிய குறவனோடு என்னை இணைத்து வைக்கும்படி நான் வேண்டிக் கொள்வேன் என்று கூறுகிறார். எம் குலமகள் அவளுடன் நின் இரு திருவடிகளையும் தொழுகின்றோம் நீர்த்துறை கண்ணே நின்று நின் இரு திருவடிகளையும் பற்றுக்கோடாக கொள்பவர் நன்மணம் பெறுக, பிழை மணம் அவரை விட்டு விலகுக என்று அருள்வாயாக என்று வேண்டுவோம் என்று கூறுகிறார். இப்போ முருகப்பெருமானுடைய பாதங்களை தொழுது அந்த வெற்பனுக்கும் எனக்கும் பலர் அறிய மணம் நிகழ வேண்டும் என்று தொழுவோம் என்றும் அந்த குறப்பெண் கூறுகின்றாள். இவ்வாறெல்லாம் அந்த குறப்பெண் தனக்கும் மலை குறிஞ்சிமலை நாட்டு தலைவனான வெற்பனுக்கும் இடையே இருக்கக்கூடிய காதலை தனது தோழியிடம் எடுத்து கூறுகின்றாள். என்று யாம் பாட மறை நின்று கேட்டருளி மன்றலம் கண்ணி மலைநாடன் போவான் முன் சென்றேன் அவன்தன் திருவடி கைதொழுது நின்றேன் உரைத்தது கேள் வாழி தோழி. கடம்பு சூடி உடம்பிடி ஏந்தி மடந்தை பொருட்டால் வருவது இவ்வூர் ஆறுமுகம் இல்லை அணிமயிலும் இல்லை குறமகள் இல்லை செறிதோள் இல்லை கடம்பூண் தெய்வமார் நேரார் மடவார் மன்றவிச் சிறுகுடியோரே. இவ்வாறு அந்த குறப்பெண்கள் குரவை பாடவும் மறைவிலே நின்று கேட்டுப் போவானாகிய அந்த தலைவன் மணங்கமழும் அழகிய மாலையினை சூடிய அந்த தலைவனானவன் கூறியதை கேட்பாய் தோழி. கடம்ப மலர் மாலை சூடி வேலினை கையிலே ஏந்தியவனாக ஒரு மங்கையின் பொருட்டாக இவ்வூருக்கு வருகின்றோய். ஆறுமுகமும் இல்லை, அழகிய மயிலும் இல்லை, குறமகளும் இல்லை, செறிவுடைய தோளும் இல்லை. அதனால் பலியேற்கும் குமரத் தெய்வமாக நின்னை யாருமே கொள்ளார் இச்சிறுகுடியீர் மிகவும் மடவார். அதாவது அந்த தலைவன் தினம்தோறும் தலைவியை சந்திப்பதற்காக வருகின்றான். அந்த தலைவனுக்கு ஆறு முகமும் இல்லை, அவனுக்கு வாகனமாக மயிலும் இல்லை, அவனுக்கு அவனுடன் குறமகளான வள்ளியும் இல்லை, வலிமையான தோளும் இல்லை. அதனால் பலியினை அந்த குறப்பெண்கள் இடக்கூடிய பலியை ஏற்கக்கூடிய முருகப்பெருமான் அவன் இல்லை என்பதை இந்த சிறுகுடியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் அறிந்து கொள் கொள்வார்கள். அது அறியாமல் இருந்தால் அவர்கள் மடவார் என்று தோழியானவள் தலைவனுக்கு புரியும்படி எடுத்து கூறுகின்றாள். தலைவியை வரைந்து கொள்ள வலியுறுத்துகின்றாள். இவ்வாறாக இந்த குறப்பெண்கள் மலை அருவியில் நீராடிவிட்டு குரவை கூத்து ஆடி மகிழ்ந்து தம்முடைய உளக்கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இறுதியாக இவர்கள் முருகப்பெருமானை வாழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் பத்தினி தெய்வமான கண்ணகியையும் வாழ்த்தி சேர செங்குட்டுவனையும் வாழ்த்தி அவர்கள் மகிழ்ந்து களிப்புடன் அந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.